ஒரு சின்ன பீஸு பூண்டு காதில் ஒரு ஹெட்ஃபோன் இயர் பீஸ் போடுற மாதிரி நம்ம வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். கேட்கறதுக்கு கொஞ்சம் க்யூரியஸாகவும் ஏன்னா கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டில் காலாகாலமாக யூஸ் செய்கிற ஒன்று தான் பூண்டு. நார்மலாக நம்ம நாட்டில் காய்ச்சல், சளி, இருமல் இவ்வகைகளை சரி பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தி வந்திருந்த ஒன்று தான் பூண்டு. இதோட ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி நேச்சர் தான் இதுக்கு ரீசன் ஆனதும் பழைய காலத்திலே இருந்து நம்ம பயன்படுத்தி ஃபாலோ பண்ணுறதுமான ஒரு விஷயம். நம்ம காதில் ஒரு சின்ன பீஸ் பூண்டு வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறேன். காது வலி, தலைவலி இவ்வகைகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் நமக்கு ரெடி ஆகுறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பீஸ் பூண்டு காதில் வைக்கிறது மறுநாள் காலையில் எழுந்திடும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கும் உடம்பு வலி, தூக்கம் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். குழந்தைகளிலும் பெரியவங்களிலும் காய்ச்சல் ரொம்ப சீக்கிரம் மாறுவதுக்கு இது ஹெல்ப் ஆகிற ஒன்று தான். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால் ஆப்பிள் சிடர் வினகர்னு சொல்லிட்டு வாங்குறது கிடைக்கும். அன்ஃபில்டர்டு நேச்சுரலான ஒன்று தான். ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து பூண்டு ஒரு சின்ன பீஸ் எடுத்து இதில் டச் பண்ணிட்டு நம்ம காதிலும் காலுக்கு கீழே வைக்கிறதும் ரொம்ப கூடிய சீக்கிரம் காது வலியாக இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும் சரி, காய்ச்சலாக இருந்தாலும் சரி மாறுவதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி இருமல் மாறுவதுக்கு பூண்டு ஜூஸ் வந்துட்டு ஒரு நேச்சுரலான கப் சிரப் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டால் ரொம்ப நேச்சுரலாகவே ரொம்ப சீக்கிரம் சரி பண்ணுறதுக்கு நமக்கு இந்த பூண்டு பயன்படுத்தலாம். இது எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு ஃபுல் பூண்டு இதுக்காக நமக்கு தேவைப்படுது. ஒரு ஃபுல் பூண்டு எடுத்து க்ளீன் செஞ்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு மூணு ஸ்பூனு தேன் கூட சேர்த்து ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லையா க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு கண்டெய்னரில் எடுத்து நல்லா டைட்டாக வைக்கணும். ஒரு eight hours five to eight hours அப்படியே இருக்கட்டும். தேனும் இந்த பூண்டு சின்ன சின்ன பீஸ் ஆகிற பூண்டும் சாப்பிட்றது ரொம்ப கூடிய சீக்கிரம் நம்ம இருமல் ரெடி ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.